உறவுகளுக்கு வணக்கம். இல்லை, தலைவரையே பேர் சொல்லி கதைக்கிறார் பாருங்கோ. இப்போ வேற்று தேப்பன் உண்மையாக ஒரு காவல்துறை உறுப்பினர் இல்லை என்று சொல்லி இல்லை. அவருக்கு 2003ஆம் ஆண்டு காதை பொத்தி போட்ட கதை சொல்லணும் வேண்டாம் சொல்லுங்க. இதில் எத்தனை பேர் கொமெண்ட் எழுதுறீங்களோ இந்த வடிவை நான் சொல்லலாம், பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனையில் சம்மந்தப்பட்ட நானும் சம்மந்தப்பட்டிருந்தேன். கடப்பள்ளி புலனாத்துறை முல்லை மாவட்ட புலனாத்துறை பொறுப்பாக இருந்த பாலா அண்ணன், முல்லைத்தீவு பிரதேச பொறுப்பாக இருந்த கங்கச்செல்வன், மற்ற பாரதி, இப்படி சில போராளிகள் இதில் இது செய்திருந்தது. அந்த வகையில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது. அதில் அவர் காவல்துறை உறுப்பினர், அவ்வளோதான். விடுதலைக்காக விடுதலை போராட்டத்தை நேசித்த ஒரு மனுஷன். ஆனால் இதில் தமிழில் தேசிய தலைவரையும் அண்டன் பாலசிங்கனையும் போராட்டம் நடத்தினது பிழை என்று சொல்லி முள்ளிவாய்க்கால் இவ்வளோ அழிவு என்று சொல்லி சொல்கிறார். அதுக்காக நான் இதை திருப்பணி காதை பற்றி போட்ட கதை சொல்லணுமெண்டா வாங்க நான் சொல்லலாம், வடிவா சொல்லலாம். 2003ஆம் ஆண்டா வடிவா சொல்லலாம் வாங்க. பட்டுவாவில் வச்சு செய்த சம்பவம் சொல்லலாம். அது சில உங்களோட பாஷையில் சொல்கிறேன்டா நான் இப்படி தான் சொல்லலாம். புத்துக்கு பால் விட்ட வருவர் கிணப்பியம் பொம்பளைகளுக்கு. அப்போ இது ஒருக்கா பிடிக்கணும் என்று சொல்லி ஆக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி சொன்னாலும் புலனாய்வுத்துறைக்கு இந்த தகவல் வருது. உடனடியாக பொன் போராளிகளை அங்கே அனுப்பப்படுது. பொன் போராளிகளை அனுப்பப்படுது. அவருக்கு உதவியாளராக இருந்தவரும் ஒரு ஆள் ஆஸ்திரேலியாலான் இருக்கிறார். நான் பேர் சொல்ல இல்லை, ஆஸ்திரேலியாலான் இருக்கிறேன். சரி, தற்போது ஆஸ்திரேலியாலான் இருக்கிறேன். அப்போ இவரை பொன் போராளிகள் போன இடத்துல இப்படி பிரச்சனை வாங்க இதுன்னு சொல்லி போட்டு மயக்க ஊசி கொடுத்து இது செய்தது. அப்போ நான் செட் பண்ணி தானே அங்கே போகப்பட்டது. சரியான முறையில் அவரை இனங்கண்டு அவரை பிடிச்சாச்சு. பிடிச்சி விசாரணைக்கு கொண்டு வந்து அவரை உள்படுத்தியாச்சு. உள்படுத்தினா அவர் சம்பவம் வருது வருது வருதுன்றா எண்ணற்ற சம்பவங்கள். அப்போ உடனடியாக இவரை என்ன செய்யப்படுதுன்றா வட்டுவாகலுக்கு இவரை ஜெயிலுக்கு காவல்துறையின் குற்றப்புலனாய்வு ஜெயிலுக்கு அனுப்பப்படுது. அங்கே வச்சு கௌரவமாக இவரை இது பண்ணப்படுது. கௌரவமாக தான் இவருக்கு விசாரணை நடந்து விசாரணை எல்லாம் முடிஞ்சு அங்கே விட்டாச்சு. இவருக்கு தீர்ப்பு வந்து மரண தண்டனை தான் விதிக்கப்பட்டது. தமிழீழ கோர்ட்ஸால் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இப்போ அதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும், இந்த மாவீரர் தினம் மற்றது இதன்று சொல்லி இந்த சட்டத்தின் இதில் வந்து இப்போ ஜனாதிபதிக்கு இது எழுதுகிற மாதிரி மனு எழுதுகிற மாதிரி இவருக்கு வந்து தலைவருக்கு வந்து ஒரு கருண மனு ஒன்று எழுதியிருந்தவர். தான் செய்தது புலதான், தன்னையை சுட வேண்டாம், தன்னையை விடுதலை செய்ய சொல்லி தனக்கு ஒரு முதல் மன்னிப்பாக இந்த மன்னிப்பை தந்து சமூகத்தில் தன்னையை விட சொல்லி தனக்கு இப்படி பிள்ளைகள் இருக்குது இதென்று சொல்லி. ஆனால் அங்கே அதை வந்து தலைவர் நிராகரித்து விட்டார்.
அப்போ குடும்பத்தை சொன்னது இப்படி ஒரு சம்பவம், ஆளுக்கு இது செய்ய மரண கொடுக்க போகிறோம். அப்போ குடும்பம் அன்னைக்கு ஒரு கடிதம் இருந்தது. இது பலருக்கு தெரியாது, நான் இந்த சம்பவத்தை வழியில் சொல்கிறேன். அன்னைக்கு ஒரு கடிதம் ஒன்று இருந்தது, அவரை மக்கள் மத்தியில் சுட வேண்டாம், மக்கள் மத்தியில் வச்சு தண்டனை கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி. ஆகையால் அவருக்கும் இன்னொரு ஆளுக்கும் தமையனும் தம்பியும் ஒரு பிள்ளையை லவ் பண்ணியிருந்தது, மல்லாவியை சேர்ந்த ஜோகலிங்கம் என்று சொல்லி மல்லாவியிடம். அப்போ முல்லைத்தீவு கேம்ப் அடித்த போது அவர் கிருணேட் ஒன்று எடுத்து வந்து தமையனும் தம்பியும் தான் லவ் பண்ணினது. தம்பிக்காரன் என்ன செய்தது, தமையன் கிணறு தண்ணி அளவில் கப்பியில் கிருணேட்டை கட்டி விட்டால் வெடிச்சிட்டு. அப்போ அந்த கேஸும் இது செய்து அவரையும் கொண்டு வந்து ரெண்டு பேருக்கும் பட்டுவாவில் வச்சு ஊசி அடித்து ரெண்டு பேரையும் ஊசி அடித்து அவைய செத்துட்டினோம். அதுக்கு பிறகு அவையோட பொடி கொண்டு போய் வீட்டுக்கு ஒப்படைச்சது, கொடுக்கப்பட்டது. ஏன் நான் இதை சொல்கிறேன்டா, இயக்கத்தில் தண்டனை என்றால் தண்டனை தான், இதுதான் தண்டனை என்றால் இதுதான் தண்டனை. அதில் மாற்றிக்கிறது அதை டாக்டராக இருந்தாலும் ஆறாக இருந்தாலும் செய்யப்பட்ட இதை நான் சொல்கிறேன். ஒரு டாக்டரை கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்தது எல்லாருக்கும் தெரியும். புதுக்குடியிருப்பில் நீங்கள் கேட்டீங்கன்னா தெரியும், இதான் உண்மை. அங்கே நடந்த சம்பவத்தை பலருக்கு தெரியாது. இது இன்றைக்கு நான் இதில் சொல்லுறேன், சிலருக்கு தெரியும் இந்த சம்பவங்கள்.